ஹலோ பிரைஸ் லார்ட். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார் ஏசாயா தீர்க்கதரிசியின் வாயிலாக, பால் குடிக்கும் தன் மகனை தாய் மறப்பாளோ? கருவிலே சுமந்த தாயானவள் தன் பிள்ளையின் மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? இவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் தாயை காட்டிலும் மேலானவர். அந்த தாயையே ஆண்டவர் சிருஷ்டித்தவர். ஆகவே மனிதனுக்கு ஏற்ற துணையாக ஒரு ஸ்திரீயை ஆண்டவர் உருவாக்கினார். அது மாத்திரமல்ல, ஒரு மனிதனுக்கு துணையாக மாத்திரமல்ல, அது ஒரு மனிதனுக்கு தாயாகவும் ஆண்டவர் அந்த ஸ்திரீயை ஏற்படுத்தி இருக்கிறார். ஆண்டவர் படைத்த பெண்ணே தன்னுடைய மகனை, தன்னுடைய குழந்தையை மறக்காமல் இருக்கும்போது அந்த பெண்ணை படைத்த ஆண்டவர் மறப்பாரோ? மறக்கவே மாட்டார். ஆகவே உங்கள் நமக்கு வேண்டிய எல்லா காரியங்களையும் அவர் செய்ய அதனதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்ய அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பால் கொடுக்கும் தாயானவள் தன்னுடைய பிள்ளைக்கு பால் கொடுக்கும் நேரத்தை அவள் அறிவாள். அதே போல கருவில் சுமந்த தாயானவள் தன்னுடைய மகனை எந்த சூழ்நிலையிலும் மறக்க மாட்டாள். அதே போல தேவனாகிய கர்த்தரும் நம்மை அவர்களை காட்டிலும் அவர்கள் மறந்தால் ஒரு அவர்கள் ஒரு சமயம் மறக்கலாம், ஆனாலும் ஆண்டவரோ என்றென்றைக்கும் நம்முடைய நினைவாகவே இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். கைவிடாத தேவன் நம்மோடு இருக்கிறார். நம்மோடு கூட இந்த பெரிய காரியத்தை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே விசுவாசிப்போம். தேவன் என்னோடு இருக்கிறார். என் தாயை காட்டிலும் மேலானவர். தாய் மறந்தாலும் அவர் என்னை மறக்க மாட்டார். உற்றார் உறவினர்கள் மறந்தாலும் அவர் என்னை மறக்க மாட்டார். நிச்சயமாக அவர் என்னோடு இருந்து பெரிய காரியத்தை செய்வார் என்று விசுவாசிப்போம். கர்த்தர் தாமே நம்மோடு கூட இருந்து பெரிய காரியத்தை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசித்தான பர்வத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளை நீர் கொடுத்த முடிய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். அவர்கள் மறந்த நான் உன்னை மறப்பதில்லை என்ற வார்த்தையின்படி நீர் எங்களோடு கூட இருந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மேம்படுத்தி போகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். நாள் முழுவதும் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்து எல்லாவற்றிலும் கரம் கூர்ந்து பெரிய காரியம் செய்து எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன் கூட வந்து பெரிய செய்து வழிநடத்தணும். எங்கள் காப்பாடு இயேசு நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.